ஏன் நிம்மதியான வாழ்க்கை இன்னைக்கு யாரு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க? நல்ல மனசு படைச்சவங்களா, இல்ல கை நிறைய காசு வச்சிருக்கவங்களா, இல்ல மெத்த படிச்சவங்களா? கண்டிப்பா சொல்லுவேன், நல்ல மனசு படைச்சவங்க தான். ஐயா வாழ்க்கைக்கு விளக்கம் கேட்டப்ப நீங்க சொன்னீங்க லைஃப்னு, அதுக்கு இன்னொரு வார்த்தை இருக்குங்கய்யா. உங்களுக்கு வாழ்க்கையில துன்பமே இல்லாம இருந்திருக்கீங்களாங்கய்யா?
அது எப்படி முடியும்?
யாருக்குமே அப்படி இருந்திருக்க முடியாது. அதுக்காக
அப்படி அப்படி ஒருத்தர் இருந்தால் அவன் மனுஷனே இல்லையா படிப்போம். ஆ,
அப்படிப்பட்ட மனுஷனை பார்த்து சொல்றாங்கய்யா, முதல் எழுத்து வா. ஏன்னா துன்பத்தை கண்டு துவண்டு பார்க்கணும் பார்த்து தான் சொல்லுவாங்க எந்திரிச்சு வான்னு. ரெண்டாவது எழுத்து சேர்த்தா இல், வாழ். வா வந்து வாழ்ந்து பாரு. ஏன்னா வாழ்ந்து பார்த்தா தான் தெரியும் அதுல இருக்க கஷ்டம் என்ன, அதை தாண்டி வாழ்ந்தா எவ்வளவு இஷ்டமா வாழலாம்னு. கடைசி எழுத்து கை. நீ வந்துட்ட, நீ வாழ்ந்தும் பார்த்துட்ட, ஆனா மத்தவங்களுக்கு கை கொடுத்து அவனையும் வாழ வேண்டதுக்காக தாங்க என் வாழ்க்கைன்னே பேர் வச்சாங்க.
சபா சபாசா.
ஆனா இதை எதையுமே உணராம எனக்கு வாழ்க்கையில முழுக்க துன்பம் தான் இருக்கு, துன்பம் தான் இருக்குன்னு நம்ம புலம்பிட்டு தாங்க இருக்கோம். அதுக்கு காரணம் பணமும் படிப்பும் தாங்கய்யா. ஐயா நிம்மதின்னு என்ன நினைக்கிறீங்க?
ஆ,
நிம்மதி அப்படின்னு என்ன நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி யாரும் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஐயா காலையில முழுக்க நான் வேலைக்கு போயிருக்கேன்னு வச்சுக்கோங்கய்யா. சாயந்தரம் வீட்டுக்கு போகும்பொழுது அம்மா பாசமா ஒரு வார்த்தை கேட்பாங்க, சாப்பிட்டியாப்பான்னு. அந்த ஒரு வார்த்தையில கிடக்குங்கய்யா நிம்மதியான மனசு.
ஆ, இல்லை பதிலுக்கு நீ சாப்பிட்டேமேன்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? நீ சாப்பிட்டியாடான்னு அவங்க கேட்ட உடனே அம்மா நீ சாப்பிட்டியான்னு கேட்குறோம்ல. இதுதான் வாழ்க்கை. இதில் வேற ஒன்றும் இல்லை. எவ்வளோடா பணம் கொண்டு வந்த, நீ எவ்வளோமா வச்சிருக்க, அது இல்லை. சாப்பிட்டியாப்பான்னு கேட்க ஒரு உயிர் இருக்கே, அதாங்க நம்முடைய வாழ்க்கை. ஆ,
அந்த சாப்பிட்டியான்ற வார்த்தையில பணமும் கிடையாது, படிப்பும் கிடையாது, நல்ல மனசு தானங்கய்யா இருக்கு. ஐயா நேத்து நான் தூங்குனேன், ஆயிரம் ஐநூறு செல்லாதுன்ட்டாங்க. இன்னைக்கு நான் தூங்குனேன், ஜிஎஸ்டி வரி போட்டாங்க. நாளைக்கு தூங்கவே பயமா இருக்கு, ஏன்னா தூங்குறதுக்கும் வரி போட்டுருவாங்களான்ற ஒரு பயம் இருக்குங்கய்யா.
ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க.
ஏன்னா பணம் இன்னைக்கு அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஐயா இன்னைக்கு அம்பானியா இருந்தாலும் சரி, சாதாரண பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, கீழே விழுந்தா அம்மான்னு தான் கத்தி ஆகணும்.
அதானே
நான் எம்ஏ படிச்சிருக்கேன் அப்படின்றதுக்காக எம்ஏன்னு கத்த முடியாது.
மாறா. ஆ,
என் பையில கட்டுக்கட்டா காசு இருக்கலாமே, அதுக்காக அந்த ஆயிரமோ ஐநூறு எனக்கு கை கொடுத்து தூக்கி விட்டுறாது. என்னை சுத்தி இருக்க நல்ல மனசு படைச்சவங்க எனக்கு கை கொடுத்து தூக்குனா தானேங்க நான் எந்திரிச்சு நிக்க முடியும்.
அதான் அதான் அதான். அப்படி கீழே விழுந்தா அந்த ரூபாயை எடுத்துட்டு ஓடி போயிடுவாங்க சில பேர்.
ஐயா ராமகிருஷ்ண பரமஹம்சர் அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாரு, எந்தன் மனமே எண்ணிப்பார், சிந்தனை செய்கை இவை இரண்டும் தீயவையானால் யாது பயன்னு ஒரு கேள்வி கேட்பாருங்க. இந்த சிந்தனை செய்கை இது ரெண்டுமே மனசுதான். அந்த மனசு மட்டும் தப்பாயிருச்சுன்னா நானும் நிம்மதியா இருக்க முடியாது, என்னை நாடி இருக்கக்கூடிய என் குடும்பமும் நிம்மதியா இருக்க முடியாது. ஏன் ஹெலன் கெல்லர் எடுத்துக்கிடுவோம், அவங்களுக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காது, வாய் பேச முடியாது. ஆனா என்னாலையும் வாழ முடியும்னு அவங்க மனசுல நினைச்ச ஒரு தைரியம் தானங்க இன்னைக்கு மாணவர்களுடைய படிப்புல அவங்க இருக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன் முன்னாடி நீட்டா இருந்தா வேலை கொடுத்தாங்க, ஆனா இன்னைக்கு நீட் தேர்வு எழுதுனாதான் வேலையே கொடுக்குறாங்க.
அதானே
அந்த படிப்பு ஐயோ எனக்கு நான் போனா நிம்மதியா வாழ முடியுமான்ற ஒரு பயத்தை கொடுக்குதுங்கய்யா. ஐயா இன்னைக்கு நான் சிரிச்சு சந்தோஷமா இருக்கேன், நீங்க சிரிச்சு சந்தோஷமா இந்த மேடையில நிக்கிறீங்க. இங்க உட்காந்துருக்க எல்லாரும் புன்னகையோட அமைதியா அழகா உட்காந்துருக்காங்க. அதுக்கு காரணம் பணமோ படிப்போ கிடையாதுங்க, நல்ல மனசு தாங்கய்யா. ஆக நிம்மதியான வாழ்க்கை யாரு வாழ்றாங்கன்னு கேட்டா மெத்த படிச்சவங்களோ அல்லது கை நிறைய நான் காசு வச்சிருக்கவங்க சொல்றவங்களோ கிடையாதுங்க.
சார்,
என்கிட்ட நல்ல மனசு இருக்குன்னு சொல்றவங்க மட்டும்தாங்கய்யா. அதை தாங்க நான் பேச வந்திருக்கேன்.
நல்லா நல்லா.